SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெஸ்ஸி மொட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாட்டை சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமுமே வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து மொட்டை டைப் ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டுக்காரரு. நல்ல ஒரு மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க மாடு பார்க்குறதுக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண் ஈன ஒரு 4-5 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வந்து கண் ஈனக்கூடிய டயத்தில் இதெல்லாம் ஒரு மடியே கிடையாது, அளவில்லாத மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த 4-5 நாள் இன்னும் நல்லா கூடுதலாக மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு கிராஸ் மாடு அப்படின்றதுனால ஃபேட்டஸ்டம் நல்லாவே எடுத்துக்கலாங்க. நல்ல மொட்டை டைப்பில் அருமையான ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடு, சாகிவால், அதாவது இந்த இரண்டுமே கலந்த கலப்பின மாடாகவே நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பல் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. நல்லா சைஸான மாடாக இருக்குது, நல்லா மடி பாயிண்ட்டோடு இருக்குது. மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடி கூச்சமே கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இந்த சார்வாய் என்ற கிராமத்துலேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. பொதுவாகவே நம்ம யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறோம் அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ மாட்டின் உரிமையாளரும் அதை தான் சொல்கிறாரு. மாட்டை நீங்கள் நேரில் வந்து பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயிலை நீங்கள் கேட்டு பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 20 லிட்டருக்கு மேல் தான் கறவை கொடுக்கும், குறைச்சி கறவே கறக்காது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 81,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.